தளபதி அவர்கள் இந்த பிறந்தநாளை எதுவுமே கொண்டாட வேணாம்னு சொல்லி நேற்றே அறிவிச்சிட்டாப்படி. இருந்தாலும் தம்பிகள் இந்த சாப்பாடு மற்றபடி உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களின் ரொம்ப வற்புறுத்தி அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன்.
சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்கேயும் போய் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு தான் இங்கே பண்ணுறத சில விஷயம் அங்கேயும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால இங்கே குறைச்சிக்கிட்டு எல்லாமே நாங்கள் சேலம் மாவட்டம் மேற்கு சட்டமன்ற தொகுதி ஜங்ஷன் மாநகர தலைமையில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இடத்து பேர் புதுரோடு பஸ் ஸ்டாப், 21 டிவிஷன். இது பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு சில நலத்திட்ட உதவிகள் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்னா பார்த்தீங்கன்னா அன்னதானம் ஒரு 500 பேர்த்துக்கு, அதே சமயம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் 500 பேர்த்துக்கு அந்த அன்னதானத்தில் கொடுக்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள், அதாவது மக்களை தூய்மையாக வச்சுக்கணும், நம்ம நல்லா இருக்குன்றதுக்காக அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டு சாக்கடை அள்ளுறவங்க, குப்பை அள்ளுறவங்க, நமக்காக கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்காக வேட்டி சேலைகளை இலவசமாக அதுவும் தர இருக்கோம் நாங்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட்டு அதுவும் பண்ணுறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள்.
மரக்கன்று.
ஏன்னா இன்றைக்கி வந்து மரக்கன்றுகள் வந்து ரொம்ப அழிஞ்சிட்டு இருக்க காலத்தில் இதை வந்து நம்ம கொடுத்து இன்னும் அந்த மரக்கன்றுகள் வச்சு நம்ம இயற்கையை வளர்த்துன்றதுக்காக அதுவும் ஒரு இது பண்ணுறோம் நாங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா இன்னும் நாங்கள் நிறையா பண்ணலான்னு இருந்தோம். அதே சமயம் பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு எல்லாம் சமீபத்தில் நடந்தது கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து கள்ள சாராயம் குடித்து நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்கேயும் போய் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு தான் இங்கே பண்ணுறத சில விஷயம் அங்கேயும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால இங்கே குறைச்சிக்கிட்டு எல்லாமே நாங்கள்.
அண்ணன் பேர் நான் சொல்லிடுறேன்.
ஆனால் அண்ணன்.
தலைவர் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால 2 நாளைக்கு முதலே ரொம்ப சிறப்பாக எல்லா ஏற்பாடும் தம்பிங்க பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு, துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர்களுக்கு வந்து சேலை, வேட்டி அந்த மாதிரி அவங்கவுங்களால முடிஞ்ச எல்லா நலத்திட்ட உதவியும் செஞ்சுருந்தாங்க. ஒரு துயர சம்பவம் ஒன்று கேள்விப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது நடந்தனால எல்லாமே அரச மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதனால் தளபதி அவர்கள் இந்த பிறந்தநாளை எதுவுமே கொண்டாட வேணாம்னு சொல்லி நேற்றே அறிவிச்சிட்டாப்படி. இருந்தாலும் தம்பிகள் இந்த சாப்பாடு மற்றபடி உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களின் ரொம்ப வற்புறுத்தி அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே இது கொடுக்கறதுக்கு முதல்ல அந்த அரசு மருத்துவமனைகளில் கள்ளக்குறிச்சி ஆகட்டும், சேலம் மருத்துவமனையில் இருக்கும் அந்த நமது தோழர்கள் சீக்கிரமாக குணமடைந்து வீடு செல்ல வேண்டும் என்று, வீடு சென்று அவர்கள் குழந்தைகள் மனைவியுடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்லமை படைத்த இறைவனும் மனதார எல்லாருமே ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் அல்லது உங்கள் மனதார உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவோம். சீக்கிரமா குணமடைந்து அவர் இல்லத்துக்கு திரும்ப வேண்டும் என்று மனதார எல்லாருமே ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நன்றி.
மாவட்ட தலைவர் எங்கள் அன்னார் தமிழன் ஆர் பார்த்திபன் அவர் தலைமையில் சேலம் மாநகர
எல்லாம் தம்பிங்களும் சேர்ந்து தான் இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறோம். மேற்கு சட்டமன்ற தொகுதி 21வது டிவிஷன், 3வது டிவிஷன், 1வது டிவிஷன், 5வது டிவிஷன் எல்லாம் சேர்ந்து கலந்து பண்ணுறோம். இதுக்கு வந்து தம்பிங்க தான் காரணம். இதில் யாருமே இது இல்லை, ஓகேங்களா? இதுக்கு மெயினாக எங்கள் அண்ணர் தான்.
கழகத்தின் தலைவர் எங்கள் மாண்புமிகு தலைவர் vijay அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சீக்கிரம் முடிச்சிடு.
எங்கள் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் சொல்லுக்கிணங்க நாங்கள் எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் பாசமிகு பார்த்திபன் அண்ணா அவர்களின் வழிகாட்டுதலின்படி எங்கள் சேலம் மாநகர ஜங்ஷன் நகர தலைவர் திரு சக்திவேல் அவர்களின் அறிவுரைக்கு ஏற்றபடி நாங்கள் எல்லா ஒரு டிவிஷன்லேயும் சேர்ந்து எல்லா ஊர்லேயும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நலத்திட்ட உதவிகள் பெரிய லெவலில் பண்ண இருந்தோம். இப்போ வந்து தலைவர் வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கோங்க, நலத்திட்ட உதவிகளை கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை பண்ணி நாங்கள் எங்களால் முடிஞ்சு இப்போ அன்னதானம் கொடுக்குறோம். சின்ன சின்னதாக நலத்திட்ட உதவிகள், மரக்கன்றுகள் நடுறது, இது வந்து சீரிய நம்ம தலைவரின் ஆணைப்படி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்க்கைன்னு சொல்லிட்டு சீக்கிரம்
தளபதி அண்ணார் தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்கன்னு கத்துங்கப்பா.
தலைவருக்கு எங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பாசத்துக்குரிய அண்ணன் ஆர் பார்த்திபன் அவர்கள் தலைமை சேலம் மாவட்ட தலைவர் அவர்கள் முன்னிலையிலும் இந்த விழா வந்து சீரும் சிறப்புமாக செய்யப்படுகிறது. ஹாப்பி பர்த்டே தலைவர் தளபதி அவர்கள். ஓகே.
வாசல்த்துகள்
தளபதி vijay பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சேலம் மாநகர தலைவர் ஏ சக்திவேல் அவர் தலைமையில் எல்லா டிவிஷனும் சேர்ந்து பிறந்தநாள் விழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தளபதி.
ஃபோன் வந்து
தளபதி vijay அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பாருப்பா.
தமிழண்ணன் பார்த்திபன் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதே மாதிரி சக்திவேல் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்து அயராமல் உழைத்து இந்த வெற்றி கழகத்தை வெற்றி பெறச் செய்ய வாழ்த்துகிறோம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அண்ணா இவர் சேலம் மாவட்ட தலைவர், அதுக்கு அடுத்து எங்கள் அண்ணா தான் ஜங்ஷன் நகர தலைவர் சக்திவேல் ஒரு பேர். இவர் தலைமையில் தான் நாங்கள் பண்ணுறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 21வது டிவிஷன் தான் சங்கர நாராயணன், இவர் சிவகுமார் 21வது டிவிஷன், அதே 21வது டிவிஷன். இவர் 19வது டிவிஷன் ராஜ்குமார்,
மூணாவது
இன்னும் டிவிஷன் யார் இது?
3வது டிவிஷன் அசோக்குமார், சாய் கணேஷ், 20வது டிவிஷன் புஷ்பராஜ், 5வது டிவிஷன் செல்வா அவர்களும்
செல்வா புஷ்பரா ஆசை.
அதே 5வது டிவிஷன் ஆசா அவர்களும் சேர்ந்து இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். இது எங்கள் மன்றத்து சார்பாக எல்லோரும் சேர்ந்து கலந்து இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். தளபதியின் 50வது பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே தலைவா, ஹாப்பி பர்த்டே தலைவா, ஹாப்பி பர்த்டே தலைவா.